Hi everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்னோடய மார்னிங் ரொட்டீன் வாங்க பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலைல 5 மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் 5 மணிக்கு எந்திரிச்சிட்டு மாவை கிரைண்டரில் போட்டுட்டு அரிசி வந்து மதியம் சாப்பாட்டுக்கு அரிசி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா சரி பீட்ரூட் வந்துருந்தது, சரி அதை சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சட்னி அரைக்கிறதுக்கு எல்லாமே வந்து பீட்ரூட்டு, சின்ன வெங்காயம், புளி, வரமிளகா எல்லாமே வந்து சேர்த்துட்டு சரி அது வணங்கட்டும் அப்படின்ட்டு அந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காய் புளிக்குழம்பு வச்சுருந்தேன் நேற்று காலையில். அப்புறம் வந்து முட்டை கிரேவி இது நேற்று நைட்டு வச்சுருந்தது. ரெண்டுமே காலைல எந்திரிச்சதுமே சூடு பண்ணி வச்சுட்டு பாத்திரத்தில் மாற்றணும். அப்புறம் இது பார்த்திங்கன்னா சரி காலையில் நம்ம இருக்கிற பருப்பெல்லாம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. 1/4 கிலோவுக்கும் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பத்தாது. அதனால் சரி கொஞ்சம் இருக்கிறத என்ன பண்ணுறதுன்னு சொல்லி சரி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம தோசை அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சிட்டு அரைக்கிறதுக்கு நைட்டே வந்து ஊற வச்சுருந்தேன். அந்த தோசை வந்து வீட்டில் இருக்கிற பருப்பு தான், சும்மா ஒரு 100 கிராம் அளவு தான் இருந்ததுன்னு நினைக்கிறேன். தட்டைப்பயிறு, வெள்ளை சுண்டலாக இருந்தாலும் சரி, கருப்பு சுண்டலாக இருந்தாலும், அப்புறம் பட்டாணி, அப்புறம் பார்த்திங்கன்னா உளுந்து கொஞ்சம் ஒரு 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 கைப்பிடி இல்லை சும்மா ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் இருந்தால் கூட போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, அப்புறம் பார்த்திங்கன்னா சாம்பார் போடுற நம்ம சாம்பார் பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு நல்லா கழுவிட்டு நம்ம ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் பார்த்திங்கன்னா தோசைக்கு நம்ம அப்படியே அரைச்சிட்டு அதை அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சியும் அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடுங்க. அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா, அப்புறம் உப்பு போட்டு நம்ம அரைச்சிட்டு நம்ம வந்து அப்படியே நம்ம தோசை ஊற்றிடலாம். நம்ம வந்து இப்போது 1 மணி நேரம் ஆகணும், அரை மணி நேரம் ஆகணும் அப்படின்ட்டுலாம் இல்லை. நம்ம அரைச்சதையுமே வந்து நம்ம வந்து அப்படியே நம்ம தோசை ஊற்றிக்கலாம். சூப்பராக நல்லா முருகலாக வரும். அதுக்கு தோசைக்கு பார்த்திங்கன்னா காலையில் தேங்காய் சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி அது தேங்காய் சட்னி அரைக்கிறத வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைக்கு பக்கத்தில் நான் வந்து பால் சொசைட்டி இருக்குன்னு சொன்னேன். அங்கே வந்து பால் சொசைட்டியில் வந்து நம்ம அந்த கணக்கு எழுதுவாங்க பார்த்தீங்களா, அங்கே சேச்சி இருக்காங்க. 2 சேச்சி வருவாங்க. அதில் ஒரு சேச்சி மாங்காய் இஞ்சின்னு சொல்லி இருக்குதாம் இங்கே. இங்கெல்லாம் வந்து சம்மந்திக்கு வந்து அதை தான் போடுவாங்களாம். எனக்கு வந்து அது ஒரு 50 கிராமாட்டம் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அது அந்த சம்மந்தி அரைச்சா, தேங்காய் சம்மந்தி அரைச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே மாங்காய் போட்டு அரைச்ச மாதிரி இருக்குது. அப்புறம் சரி அது இருந்துச்சு, சரி இன்றைக்கி நம்ம இதை சட்னி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை வச்சு அரைச்சாச்சு தோசைக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அரிசி போட்டு அதுவுமே நல்லா ஆட்டியாச்சு. அதையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு அடுத்து வந்து உளுந்து போட்டாச்சு.
அப்போ அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாட்டுமே வந்து சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். ஏன்னா மதியம் வந்து டைம் இருந்தால் பிரச்சனை இல்லை, கேப்பில் போய் வச்சிடலாம். இவர் மார்க்கெட் போனார்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும். இவர் வரலைன்னா அப்புறம் ஆளுகள் வருவாங்க. அப்புறம் சாப்பாடு வச்சு பசி ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் போய் சாப்பாடு வச்சு விசில் ஆகிற வரைக்கும் நமக்கெல்லாம் பொறுமை இல்லை. அதனால் சாப்பாடு வச்சுட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். அப்புறம் அது சாயந்தரம் வரைக்கும் பிரச்சனை இல்லை. இவங்களுமே ஸ்கூல் விட்டு வந்தாங்க அப்படின்னா இவர் மேலே இவர் ஸ்கூல் போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இவரும் போய் மேலே போய் நான் போய் சாப்பிட்டு வரேன், நாங்கள் 3 பேரும் சாப்பிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாலும் அவங்க 3 பேர் போவாங்க. அதனால் சாப்பாடு வைக்கலைன்னா கொஞ்சம் சிரமம். அதனால் காலையிலேயே வந்து சாப்பாடெல்லாம் வச்சுருவேன். ஆனால் சூடாக தான் இருக்கும் ஹாட் பாக்ஸில். பார்த்திங்கன்னா இப்போ அரிசி எடுத்துகிட்டு இப்போ வந்து உளுந்து போட்டாச்சு. டைம் பார்த்திங்கன்னா 6:15 6:30 ஆயிடுச்சு. நம்ம உளுந்து எடுத்து ஆட்டி நம்ம கலக்கி வச்சுட்டு நம்ம வந்து இன்னைக்கு குளிக்கணும். பாத்திரம் வந்து இப்போ கிச்சன் வந்து இப்போ நான் க்ளீன் பண்ணுற டைமும் இல்லை. ஏன்னா ஒரு 7 மணிக்குனால கடை திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வெளியே பார்த்திங்கன்னா நல்லாவே வெடிஞ்சிருச்சு நிலா. ஆனால் நிலாலாம் தெரிஞ்சது. இன்றைக்கி குழம்பு எதுவும் நான் காலையில் செய்யாததுனால சீக்கிரமே சரி கடை திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா இவர் கடைக்கு போவார். சரி தூங்கட்டுமே, நம்ம ஒரு 7 மணிக்கு போனால் இவர் 8 மணிக்கு எந்திரிச்சு வந்தால் போதுமே அப்படிங்கிறதுனால தான் சரி நம்ம ஸ்கூல் தாட்டி விட்டுட்டு அப்புறம் நம்ம சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா பசங்களுக்கு நான் காலையில் அவங்களுக்கு பசங்க ஸ்கூல் போகிறப்ப சாப்பிட்றப்பவே இவருக்கும் கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டு தான் பசங்களுக்கு நான் ஊட்டுவேன். அதனால் கடையிலேயே அவரும் சாப்பிட்டுக்குவாரா. அதனால் அப்புறம் நம்ம சாப்பிட்டு வர்றது தானே. ஸ்கூல் கொண்டு இவர் தான் கொண்டு விட்டுட்டு வருவார். அது வரைக்கும் நான் கடையில் இருப்பேன். அப்புறம் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இருப்பேன். சரி போய் சாப்பிட்டு வரேன்னு மேலே வந்தேன்னா சாப்பிட்டு இருக்கிற பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுட்டு வீடெல்லாம் கூட்ட வேண்டியது இருந்தது அப்படின்னா அதையுமே கூட்டியெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் சின்ன வேலை மட்டும் செஞ்சுட்டு உடனே வந்துடுவேன். ஏன்னா வந்தால் தான் இவர் மார்க்கெட்டுக்கு போக முடியும். காலைல ஒரு 10 மணிக்குள்ளே மார்க்கெட் போனார்னா தான் ஒரு மதியத்துக்குள்ளே ஒரு 1 மணிக்குள்ளே கடைக்கு வர முடியும். ஏன்னா இங்கே 2:30க்கு வந்து பால் சொசைட்டி வந்து பால் வாங்குறதுக்கெல்லாம் ஆள் வருவாங்க. அப்போது 2:30க்கெல்லாம் ஆள் வந்துடுவாங்க. நம்ம அதுக்குள்ளே வந்து நம்ம ஜாமானமெல்லாம் நம்ம வாங்க வேண்டியது நம்ம வாங்க வச்சாதான் அது ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆளுங்க இருப்பாங்க. அதனால் 1 2 வந்து அப்போ தான் கூட்டமே வரும் கடைக்கு. அதனால் மேக்ஸிமம் காலையில் நேரமே போகிறதுக்கும் வந்து டைம் இருக்கிறதும் இல்லை, சரியாக தான் இருக்குது. அதனால் 10 மணிக்கு போதும் அப்படிங்கிறனால 10 மணிக்கு போயிட்டு ஒரு 1 மணிக்கெல்லாம் வந்துடுவார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காலையில் சமையல் பண்ணுறது சரி, இந்த நைட்டுக்கு என்னடா செய்யலாம் என்னடா செய்யலான்னு யோசிச்சு யோசிச்சு செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே யோசிச்சு யோசிச்சு தலைவலியே வருது, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நான் டைம் எனக்கு வந்து கடையில் நான் ஃப்ரீயாக இருக்கிறப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் கூப்பிட்டு பேசுவேன். பேசுகிறப்போ நீ என்ன செஞ்ச அப்படின்னு சொன்னால் அதை கேட்டுட்டு ஈஸியாக இருந்துச்சுன்னா சரி நம்ம இதையவே வந்து நைட்டுக்கு செஞ்சிடலாம், இதுவே நம்ம காலையில் செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறது. ஏன்னா என்ன நம்ம ஏதாவது யோசிச்சா நேற்று தானே செஞ்சோம், அப்போ போன வாரம் தானே செஞ்சோம், அந்த மாதிரி தான் இருக்குது. சமையல் பண்ணுறதை மட்டும் யோசிச்சு யோசிச்சு பண்ண வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு மோட்டிவேஷனாக எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஏதோ ஒரு சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சா கேளுங்க. நமக்கான டைம் அப்படிங்கிறது வந்து அது வந்து நம்ம தான் வந்து எடுத்துக்கணும். காலைல இப்போ எனக்குமே பார்த்தீங்கன்னா காலையில் நானாக எந்திரிச்சேன், நான் நினச்சேன் 6 மணிக்கு கூட நான் எந்திரிக்கலாம். எந்திரிச்சு சமையல் பண்ணிவிட்டு நம்ம 8 மணி இப்போ 9 மணிக்கு கூட நான் கடை திறக்கலாம். ஏன் அப்படின்னா நான் 7 மணிக்குள்ளே கடை திறக்கணும் அப்படின்னா நான் 4:30க்கு எந்திரிச்சா மட்டும்தான் என்ன நான் வீட்டு வேலையும் பார்த்துட்டு நான் போய் கீழே கடை திறக்க முடியுது. அந்த டைம் வந்து இவர் இன்னும் ஒரு 4 மணி நேரம் இன்னும் இவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தூங்குவார், ஒரு 2 மணி நேரம் எக்ஸ்ட்ரா தூங்குவார். ஒரு 1 மணி நேரம் கிடச்சா கூட பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா நம்மளும் ஃபுல் டைம் கடையில் இருக்கிறோம், அவரும் இருக்கிறாரு, மாற்றி மாற்றி நம்ம பார்த்துக்கிறோம். இருந்தாலும் அவர் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம அசால்ட்டாக இருக்க முடியாது இல்லையா? அப்படிங்கிறதுனால போ அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு விட்டோம் அப்படின்னா அந்த வேலை வந்து யார் என்னதான் செஞ்சாலும் அந்த வேலை அப்படியே தான் இருக்கும்.
போய் கடை திறந்துட்டு அப்புறம்
அதனால் ஒரு டைம் வச்சு இந்த வேலை இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும்னு நினச்சிட்டு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலையை வந்து செய்ய முடியும். இல்லை அப்படின்னா ஒரு நாள் ஃபுல்லாக என்னதான் பாத்திரம் கழுவுனாலும் என்னதான் வந்து சமையல் காலையிலே செஞ்சு முடித்தாலும் இந்த துணி துவைக்கிறது, துணி மடிக்கிறது, வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது, வேலை வந்து நமக்கு என்றைக்குமே இருந்துட்டு தான் இருக்கும். இந்த டயத்துக்குள்ளே முடிச்சிடணும்னு நினச்சி முடித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்குன்னு ஒரு 1 மணி நேரம் கிடச்சா போதும்.
என்ன அவர் வந்துட்டார், பசங்க எந்திரிச்சிட்டாங்களா, போய் குளிக்க வச்சுட்டு பார்ப்போம் என்ன.
ஆனால் 1 மணி நேரம் நம்ம ரெஸ்ட் இல்லாமல் நம்ம வேலையே செய்யவும் கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம்னாலும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வேலை செய்யணும். வேலை செய்கிற அளவுக்கு நேர நேரத்துக்கு சாப்பிடணும். அதுதான் வந்து அதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளும் உழைக்கிறோம், நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம ஹஸ்பண்டும் உழைக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம எப்படி நம்ம பார்த்து பார்த்து குழந்தைகளுக்கும் நம்ம பார்த்து பார்த்து பண்ணுறோமோ அதே மாதிரி நமக்கும் நம்ம உடம்புக்கு தேவையானதை நம்மளும் சாப்பிட்டுக்கணும். டயத்துக்கு சாப்பிடணும். பசி இல்லை இல்லை சாப்பிட்டா வேலை செய்ய முடியாது அப்படின்னா அந்த வருத்திட்டு நம்ம அந்த சாப்பிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். அதனால் அந்த டைம் ஆயிடுச்சா சாப்பிட்டு வேலை அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடணும்னு வேக வேகமாக நம்ம செஞ்சு முடிச்சிட்டாலே நம்ம சுறுசுறுப்பும் வந்துடும். நம்ம வந்து நம்ம ஒரு சரி நம்ம ஒரு அடுத்த வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு நான் வந்து கடை திறந்தாச்சு. அதுக்கப்புறம் அவர் 8 மணிக்கு ஃபோன் பண்ணி சரி நீ மேலே வா அப்படின்னு சொன்னார். சரின்ட்டு நான் மேலே போனால் பசங்களுமே ப்ரஷ் பண்ணிவிட்டு ரெடியாக குளிக்கிறதுக்கு உட்காந்துருந்தாங்க. ஹீட்ரு இவர் வந்து போட்டு விட்டுட்டு தான் வந்தார். அப்புறம் இவங்களெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா குளிச்சு விட்டால் போதும், 2 பேருமே வந்து நீட்டாக கிளம்பிடுவாங்க.
அவங்களே வந்து வாட்டர் பாட்டிலுக்கெல்லாமே தண்ணி ஊற்றிட்டு ஸ்நாக்ஸுக்கெல்லாமே எல்லாமே எடுத்து வச்சுக்குவாங்க. எனக்கு வந்து ட்ரெஸ் மாற்றி விடுற வேலை கூட இல்லை, அவங்களே வந்து பண்ணிக்குவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பருப்பெல்லாம் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, காலையிலேயே ஆட்டிட்டேன்.
9 மணிக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு அப்புறம் நான் தோசை ஊற்றி அப்புறம் அவருக்கு கொடுத்து நான் எப்போ சாப்பிட்றது?
அதையும் வந்து தேங்காய் சட்னி இதை தான் அரைச்சி அரைச்சி எல்லாம் தாளித்து வச்சுட்டு பசங்களுக்கு வந்து தோசை ஊற்றிட்டேன்.
அதனால் பார்த்தீங்க அப்படின்னா காலைல இவங்களுக்கு நான் என்ன செஞ்சாலும் சரி, சாப்பாடே வச்சாலுமே இவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு போட்டு கொடுத்தேன் அப்படின்னா தம்பி போய் அவங்க அப்பா கொண்டு கீழே கடையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவான்.
இப்போ அவருக்கு வந்து சைடில் அப்படியே அவங்க ஊட்ட ஊட்ட இவருக்கும் வந்து தோசை ஊற்றிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தம்பிக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னேன்.
ஒரு வாய் சாப்பிட்டு சரி அப்பா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு சாமி, போனதே வரணும்னு சொல்லியிருந்தேன்.
தம்பி கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கேயே இருந்துட்டான் போல். ஒரு தோசை என்னமோ சாப்பிட்டான். இப்போ பாருங்களேன், ஒரு வாய் வாங்கிட்டு அப்படியே ஓடிடுவான்.
அங்கே போனவன் கீழே இருந்துக்கிட்டான், மேலே வரவே இல்லை. அப்புறம் அவங்க அப்பா ஊட்டி விட்டுருப்பாரு போல்.
இவன் தம்பிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் தோசைனா கூட இஷ்டம்.
பார்த்தீங்கன்னா ஒரு வாய் வாங்கிட்டு ஓடுவான் பாருங்க.
ஆனால் இந்த மாதிரி பருப்பு எல்லாம் போட்டு அரைக்கிற தோசை ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை பயிறு தோசை, இதெல்லாம் கொடுத்தா அவனுக்கு டேஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும் போல்.
பீட்ரூட் சட்னினா சாப்பாடோடு பிசைஞ்சு சாப்பிடுவான், தோசைக்கு வச்சு சாப்பிட மாட்டான். தம்பி பார்த்தீங்கன்னா காரமாக இல்லாமல் இருந்தால் எதாக இருந்தாலும் சாப்பிடுவான். ஆனால் கொஞ்சம் காரமாக இருந்தாலும் சாப்பிட மாட்டான்.
அதனால் வேண்டாம் வேண்டான்ட்டு ஓடிடுறான். எங்கிட்ட ஓடிடுவான். நான் அவங்க அப்பாட்ட நான் கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அப்பாட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்த பையன் அங்கேயே இருந்துட்டான்.
அப்படின்னு நானும் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன், இங்கேயே சாப்பிட்றான், அப்பாட்டே சாப்பிட்டுக்கிறேன், நான் மேலே வரல அப்படின்னு சொல்லிட்டேன்.
பாப்பா பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. பாப்பா வந்தாலும் எதாக இருந்தாலும் சாப்பிடுவாள்.
பாப்பா பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சட்னியோடு சாப்பிட்றான்.
ஆனால் வந்து சாப்பிட்றதுல இது வேண்டாம் அது வேண்டாம்லாம் சொல்கிறதில்ல.
தேங்காய் சட்னி வேண்டாம், எனக்கு பீட்ரூட் சட்னி தான் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்றான்.
அந்த தேங்காய் சட்னி மட்டும் தோசைக்கு வேணாம்மா, எனக்கு பீட்ரூட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட்டை வச்சு சாப்பிடுது.
ஆனால் சட்னி வந்து பீட்ரூட் சட்னி சப்புன்னு இருந்தாலுமே நல்லாவும் இருக்காது. அதனால் கொஞ்சம் காரமாக தான் போட்டேன்.
பாப்பா எழுதுறது அப்படி தான்.
பாப்பா பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டான்.
தம்பிக்கு வந்து நான் பக்கத்தில் வந்து சொல்லி சொல்லி கொடுத்து சொல்லி சொல்லி, அதாவது ஊட்டி ஊட்டி குழந்தையிலேருந்து ஊட்டி அவனுக்கு பழகிட்டு, பாப்பா வந்து பாப்பா பிறந்ததுக்கப்புறம் வந்து நீயே சாப்பிடுன்னு இவனுக்கு பண்ணது பாப்பாவுக்கு பண்ணக்கூடாதுங்கிற ஒரு இதில் நான் வந்து பாப்பாவுக்கு வந்து
அப்புறம் சாப்பிட்டு வாய் தொட சாமி அப்படிங்காட்டி உடனே ஷாலில் வந்து தொடச்சிட்டு வருவேன். இப்படி தான் வந்து என்னோடய தம்பி பார்த்திங்கன்னா, தம்பி அவங்க அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்க போயிட்டான். அவருக்கும் தோசை தான் ஊற்றிருக்கேன். இப்போ நைட்டு வச்சு முட்டை கிரேவி இருந்தது, அது சூடு பண்ணி அப்புறம் தேங்காய் சட்னியும் பீட்ரூட்டு சட்னி மூணையும் கொடுத்துட்டேன்.
நினச்சிருந்தேன், எதுக்குமே பயப்படாத, தைரியமாக கொடுக்கணும் தைரியமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாப்பாவுக்கு போட்டு கொடுத்தோன்னா போதும், நல்லா சாப்பிட்டுக்குவா.
தம்பி கொடுக்க போயிருக்கான்.
அதேமாதிரி எல்லாமே சாப்பிடுவாள், இது வேண்டாம்லாம் சொல்லவே மாட்டாள்.
அவனும் ஒரு தோசை எடுத்து சாப்பிட்டான். அவங்க அப்பா அவனை கூட்டிகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு பீட்ரூட் சட்னி கூட தோசை வச்சு கொடுத்தேன், அது நல்லா இருந்துச்சு.
வேண்டாம் வேண்டான்ட்டு போனான். அரை தோசை அரை தோசையை எடுத்து தான் சாப்பிட்ருப்பான்.
பார்த்தீங்கன்னா எல்லாமே சாப்பிட்டா, ஒரு தோசையுமே சாப்பிட்டு இப்போ அவளுமே ரெடி ஆகிட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பியாச்சு.
பார்த்தீங்கன்னா பாப்பா சம்மத்தான் பீட்ரூட் சட்னி இருந்தால் போதும். ஏன் தங்கம்?
இனி நம்ம வந்து கீழே கொண்டு போய் விட்டோம் அப்படின்னா, கீழே போனோம் அப்படின்னா அவர் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவார்.
இட்லிக்காக இருந்தாலும் தோசைக்காக இருந்தாலும் பீட்ரூட் சட்னின்னா ரொம்ப பிடிக்கும்.
இப்படி தான் போகுது.
ம்.
இப்போ பாப்பா பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே கேளுங்க.
சாப்பிட்டு ஸ்கூலில் கொண்டு போய் விடுறப்போ ஏதாங்க
பாய். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.
பாய். பிடிச்சிருக்கா? புது ஸ்கூல் பிடிச்சிருக்குதா? ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்களா எல்லாருமே? உனக்கு பழைய ஸ்கூல் பிடிச்சிருக்குதா, இந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா?
இந்த ஸ்கூல்.
இந்த ஸ்கூல் தான் பிடிச்சிருக்கா. ஏன்? புது யூனிஃபார்மு, பெல்ட்டு. அங்கே வெறும் கவுன் மாதிரி தான் இருக்கும் இல்லையா? அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே நிறைய பழைய ஸ்கூலில் நிறைய பேர் இருப்பாங்கல்ல, இங்கே நிறைய பேர் இருக்காங்களா இல்லை கம்மியாக தான் இருக்காங்களா?
தமிழ் சாங்க.
எல்லாருமே நல்லா பேசுவாங்களா?
ஆ, இது துணியெல்லாம் பின்னாடி துவைச்சது பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிடக்குது. துணியும் காயுது பாதி. அதெல்லாம் மடிக்கணும். எப்போ மடிக்கிறதுன்னு தெரில. பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாம் குளிச்சுட்டு வெள்ளிக்கிழமை மங்களகரமாக குளிச்சாச்சு. நீ ஊட்டி விட்டுட்டு டைம் ஆச்சு. நீ ஊட்டி விட்டுட்டு உன்னை விட்டுட்டு வந்துட்டு பார்ப்போம்.